போயிடலாம். இதுதான் போர்டுலாம் வச்சுருக்காங்க, அபாய எச்சரிக்கை. வாங்க அப்படியே இந்த சைடு போயிடலாம். வாங்க. நீர்வீழ்ச்சிக்கு
இதில் ஏறிடலாம், பிரச்சனை இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம இங்கே அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேலே ஏறி வந்துட்டு இப்போ ரைட் சைடில் ஒரு வே கீழே போகுது. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் உள்ளே போக சொல்கிறாங்க. அது கொஞ்சம் டேஞ்சரஸ் வேங்கிறாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருவி ஒரு அடிவாரத்துக்கு போகுது. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். காய்ஸ், இந்த வே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு வந்து ஸ்லோப் அப்படியே செங்குத்தாக கீழே இறங்குதுங்க. கீழே இறங்கி கரெக்டாக அந்த அருவியோட அடிவாரத்துக்கு போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக்காக போயிட்டுருக்குது. ஸோ பாருங்கள், ஓகேவா? ஜிக்ஜாக்காக போதுங்க. இது நேராக அடிவாரத்துக்கே போதுங்க. ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வே கட்டாச்சு அது, பட் அடிவாரம் கிடையாது. அது அது மிடிலே நின்றும். அடிவாரம் தண்ணி, அதாவது தண்ணி போகிற வழியில் போய் நின்றுது. இது நம்ம இப்போ அடிவாரம் போயிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், இறங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இறங்கிடலாம். நம்ம ஏறும்போது கொஞ்சம் கஷ்டம், ரிஸ்க்கு தான். ஸோ எவ்வளோ செங்குத்தாக போகுதுன்னு பாருங்கள் ஸ்டெப்ஸு. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் கேரளாவில் இருக்குது, திருச்சி டிஸ்ட்ரிக் வருது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நம்ம நியர்பை வந்துட்டோம். ஓகே, நம்ம கூட வந்தவங்களாம் மேலே ஸ்டே பண்ணிட்டாங்க. அவங்க அந்த சைடு கீழே இறங்கிட்டாங்க. நம்ம இன்னும் கீழே போயிட்டுருக்கோம். சரியா? ஸோ பாருங்கள், இதில் வந்து நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேஷண்ட் யாரும் போகக்கூடாதுங்க. அது மாதிரி கா கைகால் பெயின் உள்ளவங்க யாரும் மேக்ஸிமம் இறங்காதீங்க, ரொம்ப டேஞ்சர். ஸோ அப்படியே இறங்குது, ஜிக்ஜாக்காக போகுது பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. தென் கொஞ்சம் நான் கட் பண்ணிக்கிறேன். காய்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம நியர்பை வந்துட்டோம். ஸோ அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன், அருவியோட சவுண்டு. ஹாய் காய்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம நியர்பை வந்துட்டோம். சரிங்களா? ஸோ இங்கே இதுக்குள்ளே தான் அருவி இருக்குது. நம்ம அப்படியே ஜிக்ஜாக்காக கீழே இறங்கணும். Athirapalli water falls.
நம்ம டீம்லாம் மேலேயே உட்காந்துட்டாங்க. அவங்க என்ட்ரன்ஸில் ஒரு வழியில் இறங்கிட்டாங்க, கவனிக்கல போகிற அந்த ரூட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் கீழே வந்தாச்சு. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் தான். காய்ஸ், ஃபைனலி நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ பாருங்கள், ரொம்ப தூரம் இல்லைங்க, கம்மி தாங்க கீழே இறங்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் ஏஜ் பசங்க கொஞ்சம் வர்றது ரிஸ்க்கு. ஸோ நம்ம பசங்க வந்துடலாம். பாருங்கள், நம்ம நியர்பை போய் போய் வீடியோ ஷூட் பண்ணலாம், ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து அருவி வந்து கொட்டுதுங்க. இது ஒரு இடம், தென் அப்படியே பாருங்கள் இங்கே. ஓகேங்களா? ஓகே, நம்ம கொஞ்சம் நியர்பை க்ளோஸ்அப் போய் வீடியோ எடுக்கலாம். ஃபைனலாக நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வந்தாச்சு. வந்து ஒரு ஹைட்டான பிளேஸில் நின்றுட்டோம். பாருங்கள், அருவி பாருங்கள், இப்படி கொட்டுது பாருங்கள். ஸோ அப்படியே இந்த சைடு கொட்டிட்டு இருக்குங்களா, அப்படியே அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், ரெண்டு இடத்துக்கு கொட்டுதுங்க.